என்ன சார் பண்ணும்? இந்த புனர்பு தோஷம் வந்து எப்படி சார் ரியாக்ட் ஆகும்னா, ஃபர்ஸ்ட் புனர்பு தோஷம்னா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது வயது வரைக்கும் திருமணம் ஆகாதுங்க. முப்பது வயது வரைக்கும் திருமணம் ஆகாது. இருபத்தி எட்டு வயதுக்கு மேலதான். அக்யூரேட்டா சொன்னா முப்பது வயசு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இருபத்தி எட்டு டாலரன்ஸ்ல இருக்கும். சோ இருபத்தி எட்டு வயது வரைக்கும் திருமண தடையை கொடுப்பார். முப்பது வயதுக்கு மேல திருமணம் ஆகிடும். அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி தொழில்காரகன் இல்லைங்களா, இவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனோக்காரன் கூட அவர் வந்து மிங்கிள் ஆகும் போது என்ன சார் நடக்குது, தொழில் வகையில பெரிய அளவு சர்க்கிள்கள் இருக்கும். வேலையில வேலை செய்யற இடத்துல டாமினேஷன் இருக்கும், ப்ரொமோஷன் இருக்காது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேலையே பாதி பேருக்கு வேலையே இருக்காது. இவர் வந்து வலுவா உட்காந்துட்டாரா வேலை இருக்காது, பாதி பேருக்கு வேலை இருக்காது. வேலை தேடி அலைஞ்சுக்கிட்டே இருப்போம், வேலை இருக்காது. வேலைக்கு போனாலும் வேலை ரிசைன் பண்ணிட்டு வந்துடும். ஏன் நம்ம ரிசைன் பண்றோம்னு மத்தவங்க சிம்பிளா சொல்லுவாங்க, என்னப்பா ரிசைன் பண்ணிட்டு வந்துட்ட? ஆனா அந்த வேலையில இருக்க அழுத்தம் மத்தவங்களுக்கு தெரியும். வேலையில ஒரு இடர்பாடுகள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, முன்னேற்றமே இருக்காது. தொழில் ரீதியில சொல்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. திருமண வகையில எடுக்கும்போது முப்பது வயசுக்கு கல்யாணம் ஆச்சுனாலும் முப்பது வயதிற்கு பிறகு என்ன நடக்கும்னா புரிதல் நீங்க தான் வளர்த்துக்கணும். புரியுதுங்களா? புரிதல்கள் இருக்காது, டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், வாழ்க்கையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், சண்டே சர்ஜரி வரது வாய்ப்புகள் இருக்கு. வலுவா என்றாலும் பாதி பேர் திருமணம் முறிவுல போய் நிற்கும், டிவோர்ஸ்ல போய் நிற்கும். ஆல்மோஸ்ட் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் திருமணம் எடுத்து பாருங்க, சனி வலுவா உட்காந்துருப்பாரு. அப்போ இந்த புனர்பு தோஷங்கள் இவ்வளவு எஃபெக்ட் கொடுக்கு சார். இது இல்லாம வேற எப்ப சார் அப்ளிகபிள் ஆகும்னா தசாபுத்தி அந்தார காலகட்டம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இந்த தசாபுத்திகள் சனி மகா திசையில சந்திரன் வராரா, சனி மகா தசை சந்திர புத்தி சார் புனர்பு தோஷம். சந்திர மகா தசையில சனி புத்தி சார் புனர்பு தோஷம். புரியுதுங்களா? அதே மாதிரி சனியுடைய இதுல வந்து பாருங்க சார், வேற போது சார் எனக்கு வேற தசை போயிட்டு சார், எனக்கு அது குரு தசை போகுது சார், எனக்கு குரு தசையில சனியுடைய புத்தி உள்ள போகிற அந்தாரம்ங்கிறத சந்திரன் அந்தாரம் வந்தால் இங்கே எஃபெக்டா விகிதாச்சாரம் கம்மியா அது குறைவா இருக்கும். அவ்வளவுதான் கான்செப்ட். சுபோட நட்சத்திரம் இதெல்லாம் போகும்போது ரொம்ப கம்மியாயிடும். புரியுதுங்களா? இதே இந்த புனர்பு தோஷத்துக்கு விதிவிலக்கு இல்லையா சார்? இந்த புனர்பு தோஷம் இருக்குன்னா இவர் குரு பார்க்கணும். இப்படி இவரை குரு பார்க்கணும். குரு பார்க்கும் பட்சத்துல இந்த புனர்பு தோஷங்கிறது தன் வலுவை முற்றிலுமாக இழந்தும். இப்படி குரு குருவுடைய பார்வைகள் சாற்றும் ஐந்து ஏழு ஒன்பது வியாழன் சொல்லுவோம். சாற்றும் அஞ்சு ஏழு ஒன்பது வியாழன். இந்த குருவுடைய இந்த பார்வைகள்ல இருக்கு அல்லது குரு கூட சேர்ந்து இருக்குன்னா இந்த புனர்பு தோஷங்கள் தன் வலுவை இழந்துவிடும். இந்த புனர்பு தோஷங்கள் இது மட்டும் தான் செய்யுமானா சார்? இது மட்டும் இல்லைங்க. உடல்ல வந்து பாத்தீங்கன்னா உடல் வளர்ச்சி அப்டவுன்ல இருக்கும். அதே மாதிரி பேச்சாற்றலுங்கிறது அந்த அளவு இருக்காது. மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும், படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும். நல்லா பாருங்க, யாருக்கெல்லாம் வந்து ராசி கூட சந்திரன் கூட சனி சேர்ந்து உட்கார்ந்துருக்காரோ சார், ராசிலேயே சனி சார், புனர்பு தோஷம் சார். இந்த புனர்பு தோஷத்துக்கெல்லாம் ஒரு விகிதம் இல்லையா சார்? டிகிரி சொல்றாங்க, பத்து டிகிரி பதினஞ்சு டிகிரின்னு சொல்றாங்கன்னா பத்து டிகிரிக்குள்ள இருக்குன்னா புனர்பு தோஷம் இருக்கு. ஆனா இதே